அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் KASI VISWANATHAN. இன்றைக்கி என்ன தலைப்பு பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, data privacy and data security, தகவல் தனியுரிமை மற்றும் தகவல் பாதுகாப்பு, அது குறித்து தான் இன்றைக்கி பேசுகிறோம் நம்ம. கடந்த 2024 மே மாதம் 22ஆம் தேதி தினமலரோட வலைத்தளத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அமைப்பு சாரா நல வாரியம் அப்படின்ற அமைப்போட வலைத்தளத்திலிருந்து கிட்டத்தட்ட 74 லட்சம் அமைப்பு சாரா தொழிலாளர்களோட தகவல்கள் அழிந்து போயிற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே தகவல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்னா, அவங்க பேர், அவங்க மொபைல் நம்பர் அண்டு ஆதார், இதைத்தான் சொல்கிறோம். ஆதார்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு தனி நபரோட ப்ரைவசி, அது முக்கியமாக தனிப்பட்ட தகவல், அதை யார்ட்டையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சொல்கிறாங்க. அட் the same time 2018 Puttaswamy and another versus Union of India அப்படின்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் பார்த்திங்கன்னா, இந்த ஆதார்ன்றது ரொம்ப முக்கியமான பர்சனல் டேட்டா, தேவையில்லாம யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த ஆதாரை வச்சு நாளைக்கு ஏதாவது ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுவாங்கன்னு நினச்சி பார்க்க கொஞ்சம் கடினமாக இருக்குது. இதை வந்து அரசாங்கம் முன்னெடுத்து பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நம்ம வந்து அதை கோரிக்கையாக வைக்கிறோம். அந்த ஆதார் அவங்க அமைப்பு சாரா தொழிலாளர்களை அவங்க அழைச்சி ஒரு நாள் லீவ் போட்டு வரணும், அதுக்குரிய பேமெண்ட்டு அந்த கவர்மெண்ட்லேருந்து கொடுத்து அவங்க ஆதாரம் எல்லாம் லாக் பண்ணி வைக்கிறதுக்கான மொதல் வேலையை கவர்மெண்ட் பார்க்கணும். ஒன்று, இது ஒரு நம்ம கோரிக்கையாகவும் ஒரு புகாராகவும் சொல்கிறோம் கவர்மெண்ட்டுக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்படி எல்லா ஆதாரம் வாங்கக்கூடிய எல்லா ஒரு வெப்சைட்டுமே NIC design பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதை சர்வர் மெயின்டைன் பண்ணுறது என்னோட புகாராகவே தான் நான் பதிவு பண்ணுறேன். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. கடந்த 2018லேருந்து பார்த்திங்கன்னா அதில் இரண்டாம் மேல்முறையீடு மின்னணு முறையிலே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. அந்த இரண்டாம் மேல்முறையிலேருந்து நம்ம வந்து தாக்கல் செய்யணும்னா அதுக்கு பதிவு பண்ணணும். பதிவு பண்ணும்போது தகவல் ஆணையத்தோட அந்த வலைத்தளத்தில் அந்த இரண்டாம் மேல்முறை பதிவு செய்யக்கூடிய நபரோட ஆதாரம் கேட்குறாங்க. இப்போ என்னோட கேள்வி என்ன எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, 2018 புட்டசுவாமி வழக்கில் ஏற்கனவே சொன்ன மாதிரி வழக்கில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பர்சனல் டேட்டான்னு சொல்லிட்டாங்க. இங்கே section 7 of the Aadhaar Act எங்கேயும் இம்ப்ளிமெண்ட் ஆக போகிறது கிடையாது. On what basis they have getting the ஆதார்னு எனக்கு தெரியல. நமக்கு எந்த அடிப்படையில் ஆதாரம் வாங்கி அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்கன்றது தெரியல, எதுக்காண்டி வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் சுப்ரீம் கோர்ட் பார்த்தீங்கன்னா ஆதார் as personal data வாங்காதீங்கன்னு சொல்கிறாங்க, அன்லஸ் அதர்வைஸ் it's மேண்டேட்ன்றது section 7 of the Aadhaar Act அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழக அரசின் கீழே இயங்கக்கூடிய ஒரு தகவல் ஆணையம் பார்த்திங்கன்னா அந்த ஆதார் டேட்டா வாங்குறாங்க. இது தொடர்பாக நம்ம வந்து மனித வள மேலாண்மை துறைக்கு நம்ம ஒரு புகார் தெரிவித்து கேட்டிருந்தோம். இந்த மாதிரி ஆதாரை வாங்குறதுக்காண்டி நீங்கள் தனியாக ஜிஓஸ் எதுவும் போட்டிருக்கீங்களா, அரசாணைகள் வெளியிட்டிருக்கீங்களா, தகவல் ஆணையம் மனுதாரர்களோட ஆதாரம் வாங்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டதுக்கு அவங்க அந்த மாதிரி எந்த அரசாணையும் வெளியிடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கேள்வி என்ன எழுதுனா, ஒரு தகவல் ஆணையம் மனுதாரர்களோட ஆதார் எதுக்கு வாங்குறாங்க? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் இருக்குது. இது தொடர்பாக ரெண்டுக்கும் நம்ம புகார் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து இன்னும் அரசு அலுவலகத்தில் நம்ம ஆதாரம் கொடுக்கும்போது, ஆன்லைனில் பதிவேற்றும் போது இதெல்லாம் அந்த வெப்சைட் யார் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க வேண்டிய சூழல் நம்ம இருக்கோம். ஏன்னா நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாமே ஆதாரோட லிங்க் ஆகிருக்குது. ப்ளஸ் இப்போ ஆதார் ஓடிபி, ஆதார் மூலமாக பேமெண்ட் பண்ணலான்ற மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருக்குது. டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதனால் மக்கள் இதை கொஞ்சம் கவனம் எடுத்து அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி அரசாங்கமும் இதை வந்து ரொம்ப முக்கியமாக அதை முன்னெடுத்து இந்த பிரச்சனைகளை தீர்க்கணும்னு இதன் மூலம் புகாராக தெரிவிக்கிறேன். Thank you.